Hi students, welcome to Future Vision Study Center. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB 2025 வரக்கூடிய PGTRB தேர்வுக்காக புதிய சிலபஸின் பிரகாரம் பேட்ச் 2 வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு 10 syllabus அறிவிச்சு முன்னாடி அந்த டைமிங்கில் ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே பேட்ச் 1 வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இப்போது பேட்ச் 2 அந்த பேட்சில் ஜாயின் பண்ண முடியாத ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேட்ச் 2 வந்து அறிவிக்கிறோம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்மிங் வீக்கில் இந்த பேட்ச் 2 வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த பேட்ச் 2 ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான டேட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ PGTRBக்கு புதிய syllabus அறிவிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே சிலபஸை பற்றி நல்லா தெரியும். நிறைய அப்டேஷனோட நிறைய யூனிட்ஸை வந்து மாற்றிட்டு புது யூனிட்ஸை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதன் பிரகாரம் நம்ம பயிற்சி மையத்தில் வந்து நேரடி பயிற்சி வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இப்போ பேட்ச் 2 ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னென்ன மேஜருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர், ஓகே, அடுத்தது English major, maths, computer science and physics. இந்த 5 மேஜருக்கும் வந்து இப்போ பேட்ச் 2 வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஃபிசிக்ஸ் மட்டும் இதுதான் பேட்ச் 1, இப்போ தான் இது ஓப்பன் ஆகுது. ஸோ மற்ற மேஜர் எல்லாத்துக்கும் ஆல்ரெடி இப்போ ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி புது பேட்ச் ஓப்பன் பண்ணிட்டோம். ரைட், இப்போ இந்த 5 மேஜருக்குமே நியூ கிளாஸஸ் வந்து ஓப்பன் ஆகுது. இதில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த நியூ கிளாஸ்லேருந்து அட்டன் பண்ணிட்டு வரலாம். இந்த கிளாஸஸ் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னா ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். எந்த டைமில் வேணாலும் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து 10 யூனிட்ஸையுமே வீடியோ கிளாஸாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஓகே, அதேமாரி ஜூம் கிளாஸ் வந்து கொடுக்குறோம். ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது லைவாகவே உங்களுக்கு சில யூனிட்ஸ்களை நடத்தி சில டிஸ்கஷன் கொடுத்து டாபிக் டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி ஜூம் கிளாஸஸும் கொடுக்குறோம். இது வந்து maximum evening time 8 to 9 அந்த மாதிரி டைமில் வந்து கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். வீக்லி ஒரு 2 to 3 days வந்து இந்த ஜூம் டிஸ்கஷன் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போது ரெக்கார்டர் கிளாஸ் எனி டைம் பார்த்துக்கலாம். அடுத்தது ஜூம் கிளாஸஸ் வந்து நாம் சொல்கிற டைமில் வந்து என்ட்ரி ஆகிடுவீங்க. அதுக்கான டைம் டேபிள் ஷெடியூல்டு, எப்படி அந்த ஜூம் கிளாஸை கொண்டு போக போகிறோம், எந்த மாதிரி ஷெடியூல்டு, நீங்கள் எந்த யூனிட்ஸை பார்க்க போகணுன்றது எல்லாமே நீங்கள் அட்மிஷன் பண்ணும்பொழுது நாங்கள் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருவோம். எங்கள் ஸ்டாஃப்ஸ் அதுக்கான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவாங்க. ரைட்டுங்களா? ஸோ இப்போ இந்த நியூ பேட்சஸில் study material full and full எல்லாமே இப்போ இருக்கிற இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை வந்து நம்ம மேக் பண்ணிருக்கோம். ஸோ ஏற்கனவே மாறாத யூனிட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸில் இருக்க அப்டேட் எல்லாம் பண்ணியாச்சு. அதேமாரி நியூ மெட்டீரியல்ஸ், அதாவது நியூ டாபிக்ஸ்க்கும் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். மேஜர் 10 யூனிட்ஸ் ஃபுல்லாகவே கிடச்சிரும். அதேமாரி சைக்காலஜி அதுவும் வந்து உங்களுக்கு 8 யூனிட்ஸ்க்குண்டான ஸ்டடி மெட்டீரியல் கிடச்சிரும். இந்த சைக்காலஜி அப்படிங்கிற இடத்துல தமிழ் மீடியம் வேணாலும் கிடைக்கும், இங்கிலீஷ் மீடியம் வேணாலும் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது ஜிகே.
ஜிகேக்கு கொஷின் அண்ட் ஆன்சராக ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். அதுக்கு எங்களுடைய மொபைல் ஆப்பில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். தமிழ் தகுதி தேர்வுக்கு ஓகே, இதுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருவோம். வேணும்னா நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப் ஃபைலை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாவோ இல்லைன்னா நம்மளுடைய குரூப் மூலியமாவோ ஷேர் பண்ண முடியும். புக்ஸு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கும் கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் வந்து உண்டு. இப்போ மேஜருக்கு எப்படி கொடுக்குறோம், சைக்காலஜிக்கு எப்படி கொடுக்குறோம், அதேமாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கும் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கிளாஸஸும் அதில் கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இந்த டைப்பில் இருக்கும். அதேமாதிரி டெஸ்ட்டு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? இந்த டெஸ்ட்டு வந்து எப்படி கொடுக்குறோன்னா ஒவ்வொரு யூனிட்ஸ்க்கும் இப்போ 10 யூனிட்ஸ் உங்கள் மேஜரில் இருக்குது அப்படின்னா எவ்ரி யூனிட்ஸ்க்கு டாபிக் வைஸ் டெஸ்ட் கொடுத்துருவோம். ஒரு யூனிட்டில் இப்போ ஒரு 10 டாபிக் இருக்குது அப்படின்னா 10 டாபிக்குமே நூக் அண்ட் கார்னர் பிரித்து அழகாக டெஸ்ட்டு, எந்த பார்ட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாத மாதிரி. ஏன்னா இது புது syllabus இல்லைங்களா? அப்போ புது syllabus வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பான்றது தெரியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவோம். அது டாபிக் வைஸாகவும் இருக்கும், எவ்ரி யூனிட் வைஸாகவும் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது இந்த ரிவிஷன் டெஸ்ட் நாங்கள் எப்படி கொடுப்போம் அப்படின்னா யூனிட்ஸை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்போம். ஒரு யூனிட்ல ஃபஸ்ட்டு 5 டாபிக் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்த 5 டாபிக் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு, அது மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் கொடுப்போம். அதேமாதிரி ஃபுல் யூனிட்லேயுமே முதல் 3 யூனிட் சேர்ந்தது ஒரு டெஸ்ட்டு, அடுத்த 3 யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு, அப்புறம் லாஸ்ட் ஒரு 3 யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட்டு, இந்த மாதிரியும் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஒரு 5-6 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருமே இதில் இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் ஒரு மாடல் உங்களுக்கு தெரியணும். ஸோ PGTRB சரி, UGTRB, college TRB, polytechnic TRB, இந்த மாதிரி உங்கள் மேஜரை பேஸ் பண்ணக்குண்டான கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் அதில் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் எக்ஸாம் லாஸ்ட்டாக நீங்கள் எழுதக்கூடிய full model test all over in Tamil Nadu ஃபுல்லாக ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதில் உங்கள் ரேங்க் லிஸ்ட்டும் கொடுக்கப்படும். ஸோ அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்மளுடைய லெவல் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி டெஸ்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. கிளாஸும் டாபிக் வைஸாக உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இதெல்லாமே இந்த பேட்ச் 2, பேட்ச் 1லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பேட்ச் 2 அது மாதிரி கொடுத்துருப்போம். இது இல்லாமல் என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு அந்த குரூப்பில் ஓகே, ஒரு டெலிகிராம் குரூப் இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை என்ட்ரி பண்ணி ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அப்போ நாங்கள் நிறைய டேர்ம்ஸ்லாம் சொல்லியிருக்கோம். அதாவது நீங்கள் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும். லாஸ்ட் வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நைட் டைம் நீங்கள் படிக்கணும், மார்னிங் படிக்கணும், ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் படிக்கணும், டவுட்டை கிளாரிஃபை பண்ணணும். இந்த ஸ்டடீஸ்க்காகவே நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கேர் எடுத்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவோம். ரெகுலராக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன்ஸ் இருக்கும். எங்கள் ஸ்டாஃப்ஸும் மோட்டிவேட் பண்ணுவாங்க, அப்புறம் நாங்களும் உங்களுக்கு வந்து அந்த மோட்டிவேஷன்ஸ் கொடுப்போம். நீங்கள் அப்போ தான் கொஞ்சம் நல்லா படிப்பீங்க அப்படின்றதுக்காக. அடுத்தது வந்து ஃப்ரீ கிளாஸஸ், நீங்கள் டெமோ கிளாஸ் பார்க்கலாம். அதாவது நாங்கள் எப்படி நடத்துகிறோம், இப்போ வந்து ரெக்கார்டட் வீடியோ கிளாஸும் நான் உங்களுக்கு டெமோ தர முடியும், மாடல் கிளாஸ் நாங்கள் எப்படி எடுத்துருக்கோம்னு தர முடியும், லைவ் ஜூமும் நீங்கள் வந்து ஒரு டெமோ கிளாஸ் பார்க்கலாம். அதுக்கான லிங்க் எங்கள் டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்பேன். அப்போ இந்த வீடியோ கீழேயே டெலிகிராம் சேனல் இருக்கும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டெலிகிராம் சேனலை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய லிங்க்கை போய் கிளிக் பண்ணிங்கன்னா தமிழ் மேஜர்னா தமிழுக்கான டெலிகிராம் சேனல், இங்கிலீஷ் மேஜர்னா இங்கிலீஷ்க்கு, மேக்ஸ்க்கு மேக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அதே மாதிரி, ஃபிசிக்ஸ்க்கு அந்த மாதிரி டெலிகிராம் சேனலுக்குள்ளார போயிடுவோம். அப்போ என்னைக்கு டெமோ கிளாஸுங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருவேன். அன்னைக்கு நீங்கள் போய் மாடல் கிளாஸ் பார்க்கலாம்.
ஒரு 2 டேஸ் நீங்கள் மாடல் கிளாஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். வீடியோ கிளாஸும் நாங்கள் டெமோ கொடுத்துருவோம், லைவ் எடுக்கிறதையும் டெமோ கொடுத்துருவோம், பார்த்துடலாம். டெமோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பார்க்க முடியும். Okay, test, demo test, question and ஆன்சரையும் பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலாம். ஓகே, அப்போ சாம்பிள் வீடியோஸ் அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நாங்கள் பிடிஎஃபாக தான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். அப்போ இந்த என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துட்றேன், ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துட்றேன். அதுக்கு ஒரு ஜஸ்ட்டு மெசேஜ் மட்டும் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். PG Tamil sample material test, PG English sample material டெஸ்ட்டுன்னு சொல்லி எனக்கு அவங்கவுங்க மேஜருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா நான் அதை உங்களுக்கு ஜாயின் பண்ணுவேன். ஓகே, அனுப்பி விட்ருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த டெலகிராம் சேனலுக்குள்ளாரியே நாங்கள் என்றைக்கு அந்த மாடல் கிளாஸ், டெமோ கிளாஸ் போடுறோங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துட்டு புது பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறதும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஃபீஸும் பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ஸ்டால்மெண்ட்டாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வீட்டுக்கு போஸ்ட்டில் அனுப்பிடுவோம். ஓகே, உங்கள் வீட்டுக்கே அது வந்து சேர்ந்துடும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த பேட்ச் 2 அப்படிங்கிறத இப்போ இமீடியட்டாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா பேட்ச் 1ல் நிறைய பேர் சேர முடியல, அதனால் அந்த பேட்ச் 2 அப்படிங்கிறத இப்போ நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணுறோம். ஸோ வேறு எந்த டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ நான் லாஸ்ட் வீடியோவிலே கிளியர் கட்டான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும்னு. ஸோ அப்போ நீங்கள் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கட்டாயம் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த வருஷம் பிஜி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் ஜாப் கிடைச்சிரும். இல்லைனா அடுத்த வருஷம் வரதுக்கெலாம் இந்த பிஜியை விட்டுட்டா அடுத்த 2 to 3 years வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்கள் ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்கிறதுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டுமே நம்முடைய பயிற்சி மையம் தொடர்ந்து உங்களுக்கு வழங்கும். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க, நான் கைட் பண்ணுறேன். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.